அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆனா நான் 2026 எலெக்ஷன்ல வந்து வரப்போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா 2024 எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய சாக்கு கொடுக்குறாரு. அவரோட படத்தோட போஸ்டா இருக்கக்கூடிய கோட் அப்படிங்கிற போஸ்டர்ல நாம் தமிழர் கட்சி சின்னத்தை வந்து வைக்கிறாரு. அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சாக்கு. அந்த அளவுக்கு ஒரு சாக்கை வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து நேத்தைக்கு அண்ணன் சீமான் பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நடிகர் விஜயோட ஃபர்ஸ்ட் மாநாடு நீங்க வந்து போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சீமான் வந்து கண்டிப்பா போவேன், அவர் என்னை கூப்பிட்டா போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீங்களும் விஜய் வந்து சந்திச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சந்திக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்களும் விஜய் வந்து கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி நெறியாளர் கேட்கிறாரு. வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சீமான் என்ன சொல்றாருன்னா, நானும் நடிகர் விஜய் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சீமானை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணும். ஏற்கனவே அவர் மறைமுகமா அந்த மைக் சின்னத்தை வச்சு நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டாலும் இனி வந்து அந்த கன்ஃபார்ம் மட்டும்தான் ஒண்ணு மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அண்ணன் சீமானை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த நாலு கட்சியோட தான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரியும். அதாவது திராவிடம் அப்படிங்கிற பேர்ல அண்ணாதுரையா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், இவங்க வந்து தெலுங்கரு. அதே மாதிரி ஜெயலலிதா இருக்கட்டும், அவங்க வந்து கன்னடரு. எம்ஜிஆர் வந்து மலையாளி. அப்போ அப்புறம் விஜயகாந்த் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தெலுங்கரா இருக்காரு. வைகோ தெலுங்கர். இவங்க எல்லாமே தெலுங்கரா இருந்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, திராவிடங்கிற பேர்ல தமிழர்கள் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழர்களை வந்து ஒடுக்கணும், அடக்கணும், தமிழர் நம்மளே ஆளணும், தமிழனை வந்து மெயினா வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திராவிடம் அப்படிங்கிற பேர்ல தெலுங்கர்கள்லாம் ஒண்ணு கூடி என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து வளர விடாம பாத்துக்கிறாங்க. இதான் வந்து தமிழக அரசியல் தமிழக அரசியல சூழலா இருக்குது. அப்போ ஒரு தமிழை வந்து எழுந்து வரணும், தமிழ்நாட்டை ஒரு தமிழை ஆளணும் அப்படிங்கும் போது அண்ணன் சீமான் தான் முதல் முதல்ல இந்த ஒரு அரசியலே கொண்டு வந்து நம்மளையெல்லாம் பேச வச்சது அண்ணன் சீமான் தான். இந்த மாதிரி தமிழ்நாட்டு தமிழன் தான் ஆளணும், இங்க ஆள்றவங்களாம் பிறமொழியாளராக இருக்காங்க, அதனாலதான் நம்மளோட உரிமையெல்லாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப காவேரி இஷ்யூ வருது, அங்க முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து அவ்வளவு இழிவுபடுத்துறாங்க. ஆனா அதை கூட எடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்க மாட்டாங்க, எல்லாம் நாடகம் போட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிறத அந்த புரிதலை வந்து நம்மளுக்கு சீமான ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்தாரு. இப்போ அதை தொடர்ந்து நடிகர் விஜய் வந்து தமிழன் தான். அப்போ அண்ணன் சீமானும் நடிகர் விஜய் வந்து சேரும்போது அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா மாறி நம்மளுக்கு, அதாவது நம்மளோட எதிரிகள் அப்படிங்கும்போது இந்த நாலு கட்சி தான். அது இல்லாம நடிகர் விஜய்லாம் நம்மளுக்கு வந்து நட்பு சக்தி தான். அண்ணன் சீமானே அதான் சொல்றாரு, நட்பு சக்தி தான். அப்ப நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இன்னும் என்ன, எல்லா தமிழர்களுமே வந்து ஒண்ணு சேர்ந்து நடிகர் விஜய் சீமான் மட்டும் சேர்ந்தா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது இல்லாம எல்லாருமே யார் யார் வந்து தமிழகத்துல வந்து தமிழ் தேசியம் அமையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே 2026 எலெக்ஷன் வந்து கூட்டணி வச்சு தமிழ்நாட்டை வந்து நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து என் ரோலா இருக்கு. அதுல நடிகர் விஜயும் இதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா திராவிடங்கள்லாம் வந்து அழுது செத்துருவாங்க. அவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஏற்கனவே வந்து மைக் சின்னத்தை போட்டதுக்கே அவங்க அதிர்ச்சியில அப்படியே வந்து துள்ளிட்டு குடுக்குறாங்க. எப்படி வந்து நடிகர் விஜய் போடலாம், நடிகர் விஜய் அப்படி, நடிகர் விஜய் வந்து இப்படி அப்படி இப்படி சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க வந்து உருட்டிட்டு இருக்காங்க. இன்னும் கூட்டணி வச்சிட்டோம் அப்படின்னா திராவிடர்கள் வந்து செத்துருவாங்க, அந்த அதிர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க போய் சேருவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இந்த கூட்டணி அமைஞ்சால் கண்டிப்பா நான்லாம் வந்து வரவேற்பேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சி 2026 எலெக்ஷன்ல வந்து அரியணை ஏறணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி சக்திகள்லாம் வந்து ஒண்ணு சேரணும். தமிழ் தேசியம், தமிழ் அப்படின்னு சொல்ற சக்திகள்லாம் வந்து ஒண்ணு சேரணும். அப்படி பார்க்கும்போது விஜய் ஒரு பச்சை தமிழரா இருக்காரு.
அதே மாதிரி அண்ணன் சீமானும் ஒரு பச்சை தமிழரா இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அது மட்டும் இல்லாம எல்லா தமிழர்களும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சி எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கும் போது தமிழ்நாட்டுல தமிழர்கள் வந்து அப்பதான் மேல போக முடியும். இத்தனை நாளா வந்து திராவிடங்கிற பேர்ல இந்த பிறமொழியார் நம்மளை அமுக்குனதெல்லாம் போதும், இதுக்கு மேல நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டை வந்து ஆளணும் அப்படின்னா அதுக்கு இதுதான் ஒரு வழியா இருக்குது. அதுதான் சீமானை பின்பற்றுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சீமானை வந்து ரெடியா தான் இருக்காரு. நடிகர் விஜய் வந்து ரெடியா தான் இருப்பாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.